Madras Ilakiyam J R சேனலுக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோங்க. இன்னைக்கு ஒரு கதை நம்ம பார்க்க போறோங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமத்துல குடி தண்ணீர் வேண்டி ஒரு கிணறு வெட்டணும் அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்களெல்லாம் கிராம அதிகாரிகிட்ட ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்கங்க. கிராம அதிகாரியும் ஆஹ் இப்ப செய்யலாம் அப்புறம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோரிக்கையை அப்படியே கிடப்பிலே போட்டுட்றாரு. மக்கள் அந்த கோரிக்கையை மறந்தே போயிட்டாங்கங்க. ஒரு சமயம் அந்த கிராம அதிகாரிக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுதுங்க. அந்த பணம் தேவைப்பட்டதுனால அவருக்கு ஒரு யோசனை தோணுச்சு. இந்த கிராம மக்கள் ஒரு கோரிக்கை வச்சாங்களே, அந்த கிணறு இருக்கு இல்லையா, அந்த ஞாபகம் வந்துடுச்சுங்க அவருக்கு. உடனே அந்த கிராமத்துல கிணறு வெட்டியது வெட்டியதாகவும் அதுக்கு இரண்டு லட்சம் செலவானதாகவும் ஆவணங்களெல்லாம் சரி செஞ்சு அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த ரெண்டு லட்ச ரூபாவை எடுத்து தன்னுடைய சொந்த தேவைக்காக எடுத்துக்கிறாருங்க. கொஞ்ச காலம் கழிச்சு அவருக்கு பணியிடை மாற்றுதல் அறிவிக்கப்படுதுங்க. அவர் இடத்துல பணி செய்யறதுக்கு புதுசா ஒரு கிராம அலுவலரும் வராருங்க. வந்த உடனே இப்ப இருந்தார் பார்த்தீங்களா, அவரு தன்னுடைய பொறுப்பை புதியவரிடம் ஒப்படைக்கும் பொழுது அவரை தனியா கூப்பிட்டு சொன்னாரு, கிணறு வெட்டாமலே நான் ரெண்டு லட்ச ரூபாய் எடுத்துக்கிட்டேன், நான் செஞ்ச தவறு வெளியில வராம நீங்க தான் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுனாருங்க. அப்போது புதுசா வந்தார் பார்த்தீங்களா, அவர் வந்து நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க தைரியமா போங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தைரியத்தை கொடுத்து அனுப்புனாருங்க. ஒரு சில வருஷங்கள் கழிச்சு ஒரு கூட்டத்துல இவங்க ரெண்டு பேரும் சந்திக்க நேர்ந்ததுங்க. அப்போ பழைய அதிகாரி இருக்கு, அந்த கிணறு விஷயம் எதுவும் பிரச்சனை எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த பழைய அதிகாரி கேட்க, அதுக்கு புது அதிகாரி சொன்னாரு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், அந்த பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்து முடிவே கட்டிட்டேன் சார் அப்படின்னு ஒன்று. முதலாமா இருந்த அந்த அதிகாரிக்கு ஒன்றும் விளங்கலை, ஆர்வம் தாங்கலை. எப்படி சார் முடிச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அதுக்கு புதுசாக வந்த அதிகாரி சொன்னாராம், நீங்கள் வெட்டின கிணறுல விஷத்தன்மை வாய்ந்த தண்ணி இருக்குது அப்படின்னு ஒரு லேப் அறிக்கையை நான் வந்து ரெடி பண்ணேன், அதை மூடுறதுக்கு மூணு லட்சம் செலவாகும் அப்படின்னு சொல்லி நான் மூணு லட்ச ரூபாய் எடுத்துக்கிட்டேன். இதுதாங்க நம் நாட்டில் அரசியல் நிலை. ம் ஒருத்தவன் போனால் ஒருத்தவன் ஊழல் மேலே ஊழல், சரிங்களா? வருபவன் யாராக இருந்தாலும் சரி, சரிங்களா, அவன் நல்லது செய்ய மாட்டானா அப்படின்றதான் மக்களுடைய ஏக்கம். ஆனால் வரவன் இன்னொருத்தனை மிஞ்சி தாங்க இங்கே இருக்கிறான். அப்புறம் எப்படிங்க நாடு முன்னேறும்? பாருங்க, இந்த ஒரு கதை மூலியமா நமக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊழல் செய்கிறவன் ஊழல் செஞ்சுட்டு தாங்க இருப்பான். அதுலேருந்து நம்ம வெளியில் வரணும் அப்படின்னா அந்த சுய ஒழுக்கம் நம்மக்கிட்ட இருந்து வரணுங்க. நம்மக்கிட்ட இருந்து வந்தால் மட்டும்தான் நம்ம அதெல்லாம் தடுத்து நிறுத்த முடியுங்க. வாழ்த்துக்களுங்க. இந்த நாளை சிறப்பாக நீங்கள் தொடங்குங்க.